ஓடெல்லாம் உடச்சி ஊத்துறா பாருங்க. இங்கே பாருங்க, ஓடு ஓடு ஒன்று ஊந்துச்சு பாரு.
கொஞ்சம் இது உணர்ச்சி வசப்பட்ட கொஞ்சம் லைட்டா.
பைத்தியக்காரச்சி. ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்குறேன்ட்டு முட்டையை மட்டும் கேட்டால் முட்டை ஓட்டோட சேர்த்து உடச்சி ஊத்துறா.
அப்ப இது வந்து
சும்மா அதுக்கு தீச்சிட்டா பாருங்க.
ஏ தீக்கெல்லாம் இல்ல, அது அப்படிதான் வரும். அது வந்து
இதே எப்படி சமாளிச்சா பாருங்க. இந்த மாதிரி தான் டெய்லி ஓட்டின்னு இருக்கிறா இவ.
நான் சொன்ன மாதிரி கட் பண்ணிட்டேன் அழகா. இப்ப அப்படியே ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடலாம். ஓகே,
என்ன நிறைய ஆம்லேட்டை போடுற, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வெட்டி வச்சிருக்க.
ஆம்லேட் இல்ல, பட் ஆம்லேட் ஸ்டைல்ல பிரெட் ஆம்லேட் போட போறேன். அது நீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்ல போறேன்.
ஆம்லேட் போட்டு அதே மாதிரி பிரெட் ஆம்லேட்டா வெங்காயம்லாம் போட்டு.
ஆமா, வெங்காயம் எல்லாம் போட்டு அது மாதிரி போட்டு செஞ்சா அதுவும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு, ஓகேவா?
சரி,
இதுதான் இந்த வீடியோ. இன்னைக்கான வீடியோ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்.
Evening snacks.
ஆமா, அதான் நீங்களும் பார்க்க போறீங்க.
சரி ஓகே, எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா?
6 மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றின்னு ரெடி பண்ணுற போகுது.
ஆமா, நான் சொன்னேன் இல்லையா பிரெட் ஆம்லெட். நீ வேற ஈவினிங் ஏதாவது செஞ்சு கொடுன்னு கேட்டுட்டு இருந்தல்ல.
சீக்கிரம் தட்டி ஓட, ஒரு முட்டையை உடையுதுக்கே மணி நேரம் ஆகுற.
ஆமா, நான் பேசிட்டு உடைக்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேணா ரெடி பண்ண சொன்னல.
பேசுறியே தவிர வேலையில் ஒன்றும் இல்லையேப்பா.
ஏய், செஞ்சுட்டு தானே இருக்க?
எடு எடு, என்ன எத்தனை முட்டை இருக்குது?
ஆறு ஆறு
என்ன ஓடெல்லாம் உடச்சி ஊத்துறா பாருங்க. இங்கே பாருங்க, ஓடு ஓடு ஒன்று ஊந்துச்சு பாரு.
கொஞ்சம் இது உணர்ச்சி வசப்பட்ட கொஞ்சம் லைட்டா.
பைத்தியக்காரச்சி. ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்குறேன்ட்டு முட்டையை மட்டும் கேட்டால் முட்டை ஓட்டோட சேர்த்து உடச்சி ஊத்துறா.
அப்ப இது வந்து ஏய் அப்படிலாம் கலக்க மாட்டேன், அதான் தெரியுதுல்ல.
இப்போ நான் பார்க்காம விட்டேன்னு வச்சுக்கோ, அதை அப்படியே கலக்கிட்டு இருப்பார் நேரம்.
ஆறு மட்டும் இருக்கு,
என்ன போட்டு கிண்டின்னு இருக்கிறியா,
கலக்கிட்டு இருக்க.
கலக்கிட்டு இருக்கியா?
ஆமா,
நல்லா கலக்கலக்குன்னு கலக்கிற போகுது.
ஃபர்ஸ்ட் முட்டை கலக்கிடலாம், அதுக்கப்புறமா சால்ட் பெப்பர்லாம் போட்டுக்கலாம். ஓகேவா?
சரி பார்ப்போம்.
சால்ட்டு
சால்ட்டு அதிகமாக கொட்டிட போகிற பைத்தியம்.
இல்ல இல்ல கரெக்டாக தான் போட்டு.
அதிகமாக கொட்டினா சாப்பிட முடியாது.
பெப்பர் கொஞ்சம்.
பெப்பர் என்ன ஃபேன்லேயே பறக்குது பெப்பர்லாம்.
இது நானே ரெடி பண்ண பெப்பர்.
கல் ரொம்ப சூடாயிடுச்சு, இன்னும் நின்று தான் இருக்கிற நீ.
அதான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் வந்து பிரெட்டை வந்து டோஸ்ட் பண்ண போறேன்.
ப்ரெட்டை போட்டு வறுத்து எடுக்க போறியா?
டோஸ்ட் அது என்ன போட்டுன்னா அங்க பாரு, பட்டர் போட்டு
வறு வருன்னு வறு வருன்னு வறுத்து எடுக்க போறியா? பட்டர் என்ன இவ்வளோ பட்டர் போட்ட? ஐயோ, அதிகமாக இருக்குது லூஸு. ஐயோ தீஞ்சிட போதே.
போதும் போதும், அதிகமாலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்கு.
ஹீட்டு கம்மி பண்ணிக்கோ.
ஐயோ, இந்த ஸ்டவ் இந்த பக்கம் வந்து இல்ல, இந்த சைடுல எப்பவுமே எப்படி ஆகும்னா, இந்த சைடுல எப்பவுமே எப்படி ஆகும்னா, எங்க கேஸ் அடுப்பு ஒரு அடுப்பு
ரைட்டு பாருங்க, ஹீட்டு கம்மி பண்ண சொன்னால் ஆஃப் பண்ணிட்டான். திருப்பி போடு திருப்பி போடு, புகையை கிளப்பிட்டேன்.
பாருங்க, ஒன்றே ஒன்று தான் போட்டா, எல்லாரையும் இரும்ப வச்சிட்டா.
அதாவது இந்த பக்கம் வந்து ஸ்லோ சிம்மில் வச்சுன்னா ஆஃப் ஆயிடுது. இதை முதல்ல மாற்றணும். என்ன
மாற்று. முதல்ல நான் ஒன்றை மாற்றணும் பாக்குது.
நம்ம என்ன பண்ணலாம், இது இந்த பக்கம் வச்சிடலாம், சரியா? இது எப்பவுமே வந்து மக்கட் பண்ணுது.
நீ ஒரு மக்கு, அதனால தான் அது மக்கா இருக்குது.
பாத்தியா, நடுவில் என்ன கிண்டல் பண்றது?
தூக்கி வை, தூக்கி வை.
நீ தூக்கி தான் வச்சுக்கோ.
அடுப்பை ஸ்லோ பண்ணிடுன்னு ஆஃப் பண்ணிட்டு கதை சொல்கிற ஆயிரம் கதை.
ஏ இல்லை, அதெல்லாம் இல்லை, இது உனக்கே தெரியும். சிம்மில் வச்சு
இன்னமும் அதை எடுக்கல பாருங்க, அது தீஞ்சு போனால் தான் எடுப்பா போகுது.
இல்லை இல்லை கொஞ்ச நேரம்
கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் தீயணும், இன்னும் கொஞ்சம் தீஞ்சாதான் நல்லா இருக்கும்.
அப்பதான்.
இவ்வளோ பட்டர் தான் இருக்குது. இந்த டப்பா ஃபுல்லாக இருந்தது, மேடம் காலி பண்ணிட்டாங்க பட்டரை ஃபுல்லாக.
ஆமா,
இப்போ காலி பண்ணிவிட்டு இப்போ ஏதோ பண்ணின்னு இருக்கிறாங்க.
ஏதோ வழி நினைக்கிறேன்.
அந்த ஒரு ப்ரெட்டுலேயே பட்டர் ஃபுல்லாக போட்டுட்டா. இதில் பாருங்க, இப்போ ஒன்றுத்தையும் காணோம். சும்மா அதுக்கு தீச்சிட்டா பாருங்க.
ஏய் தீக்கெல்லாம் இல்லை, அது அப்படிதான் வரும். அது வந்து
இதே எப்படி சமாளிச்சா பாருங்க. இந்த மாதிரி தான் டெய்லி ஓட்டின்னு இருக்கிறா இவ.
இது ஏன் தீஞ்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து பிரெட்ல ஃபர்ஸ்ட் ஸ்லைஸ் மேலே இருக்கும்ல அது, அதனால அது தீஞ்சிச்சு.
ஆமாம், அதனால் தேஞ்சிச்சு.
ஆமா, மற்றதெல்லாம் கரெக்டாக இருந்தது.
இல்லைன்னா அப்போ வந்து உன் மேலே தப்பு இல்லை.
என் மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லாமே இந்த ஸ்டவ் மேல, அது இந்த பிரெட்டு மேல.
சரி ரைட்டு, ஸ்டவ் மேலே தான் தப்பு, ப்ரெட்டு மேலே தான் தப்பு, உன் மேலே தப்பு இல்லை.
என் மேல தப்பே கிடையாது.
நீ கரெக்டாக தான் பண்ணுற.
நான் கரெக்டா பண்றேன், தீயாம பண்றேன்.
ஆமாம் ஆமாம், நீ கரெக்டாக தான் பண்ணுற.
ஆனா நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே மக்கட் பண்ணுது. நான் சொன்ன மாதிரி இப்ப எடுத்துடலாம். வந்து ஜஸ்ட்
அது டோஸ்ட்டு பண்ண மாதிரியே தெரில, ஏற்றுட்டான்.
அவ்வளவுதான். இதுக்கு மேல வச்சு தீஞ்சிருமே. நீ ஏற்கனவே தீஞ்சிச்சுன்னு எனக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்க.
ஏற்கனவே தான் தீச்சி வச்சிட்ட.
அப்புறம் நான் அவ்வளவுதான்.
ம் ம்
அடுத்தது வேற பண்ணலாம், ஓகேவா? மறுபடியும் இப்ப பட்டர் போட்டுடலாம்.
மறுபடியும் இப்போ பட்டர் ஏற்று கொட்டணும்.
பட்டர் தீத்துக்கலாம் லைட்டா. அவ்வளவுதான்.
கல் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு பாரு, சீக்கிரம் சீக்கிரம். அந்த ஒன்று மட்டும் இப்போ தீஞ்சிரும் பாருங்க.
இல்ல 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 ஓட்டிட்டு எடுக்கிறதுக்கு லேட் ஆகுது. நான் என்ன பண்றது? பத்தியா, நான் சொன்ன மாதிரி
இப்போ மீதி இதெல்லாம் பட்டரே தடவலை,
எதுல தடவுல?
அங்கே போட்டே அதெல்லாம் எங்கே தடவைனா திருப்பாரு.
அதை தடையாச்சு. நான் சுத்தி தானே தடவணும் ஃபர்ஸ்ட்.
எல்லாத்துக்கும் பத்துற மாதிரி ஊற்று, பத்தும் படாத மாதிரி ஊற்றுற போகிற. அப்புறம் அடுத்தது வெறும் ப்ரெட்டு தான் இருக்கும், முட்டை இருக்காது. இதுனா இத்தனை ஓட்டை சளிக்காண்டி மாதிரி ஊற்றி வச்சுக்கிறா.
அது சரியாயிடும்,
சரியாயிடுமா?
சரியாயிடும்.
சரி,
சின்ன பிரெட்டு தானே, கரெக்டாக தான் இருக்கும்.
சின்ன ப்ரெட்டுக்கு நீ இன்னும் சின்னதாகவே ஊற்றிருக்கலாம்.
ஆமா, நான் ஞாபகம் இல்லாத பெருசா ஊத்துற ஞாபகத்துல ஊத்திட்டேன்.
சரி, இந்த சைஸு கரெக்டாக இருக்கும்.
சரி, இப்ப நம்ம கிட்ட வந்து நெய் இல்லை, பட்டர் இருந்தது. பட்டர் சுத்தி ஊற்ற முடியாதுல்ல, அதனால வந்து நம்ம டோஸ்ட் மட்டும் அதில் பண்ணிக்கிட்டு சுத்தி வந்து ஆயில் கொஞ்சம் ஊற்றிடலாம், ஓகேவா?
ஆயில் கம்மியாக ஊற்று, அதிகமாக ஊற்றிடாத.
லைட்டாக தான், லைட்டாக தான்,
ஏற்கனவே கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது.
லைட்டாக தான் ஊற்றுறேன், லைட்டாக தான் ஊற்றுறேன். நான் வந்து
சரி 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 சரி.
இந்த பக்கம் இது வேறு தடுக்குது.
மடக்க சொன்னால் ஒட்டிச்சு ஒட்டிச்சு திருப்புறா பாருங்க.
இல்லை, இந்த சைடில்
இவ எது தப்பு பண்ணாலும் அப்படியே என்ன கோத்து விட்டுருவா.
இல்லை, இந்த சைடில் அந்த பொட்டி தடுக்குது.
ஒன்னால தான் ஒன்னால தான்.
இந்த பக்கம் இது தடுக்குது சைடில்.
அது பொட்டி தடுக்குதா? அது என்ன பொட்டி பொட்டி தடுக்குதா?
ஆமாம், சரி,
ரெடி ஆயிடுச்சா?
ஒரு பிரெட் ஆம்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சா?
இதை நான் கட் பண்ணி கொடுக்குறேன். வெயிட் பண்ண, இதெல்லாம் போட்டு உனக்கு நான் கட் பண்ணி தரேன். ஓகே,
அந்த பொட்டி தடுக்குதுன்னு அந்த பொட்டி மேலே தான் வைக்கிற.
அதுதான் நமக்கு இப்போ வந்து ஆயுதம். சரி,
ஓடிஜியே பொட்டியாம்.
அது வந்து இப்போதைக்கு போட்டு அது யூஸ் பண்ணும்போது தான் அது பேர் சொல்லணும். எண்ணெயும் ஊத்துறேன், பட்டரும் போடுறேன். ஓகே, ஆமா, எனக்கு சளி பிடிச்சிச்சு.
தொண்டை வேற கட்டிக்கிச்சு போல. சளி பூச்சி
வெயில் நாள்ல போய் சளி பிடிச்சிக்கிச்சு எனக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. வெயில் டைம் அப்படி இல்லை, வெயில் டைம்ல வந்து இந்த மாதிரி சளி பிடிக்கிறது
எல்லாருக்கும் தான் சளி பிடிக்கும். இது என்னமோ புதுசாக சொல்கிற மாதிரி சொல்கிறா பாருங்க. வெற்றிகரமாக ரெண்டாவது இது போட்டுட்டா எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
சூப்பரா இருக்கும்.
பார்ப்போம்.
ரெஸ்டாரண்ட் நான் ரெஸ்டாரண்ட் நர்மதா சுட்டுக்கிறப்ப, சாரி, சுட்டு கொடுக்குற பிரெட்டை பாருங்க.
நர்மதா சுட்டு கொடுக்குறா. அப்போ கூட செஞ்சு கொடுக்கல, சுட்டு கொடுக்குறா.
சரி, செஞ்சு கொடுக்குற பிரெட் ஆம்லெட்டை சாப்பிட்டு பாரு.
நர்மதா சுட்டு கொடுக்குறா.
அப்படியே சுவை வந்து வேற மாதிரி இருக்கும், வேற மாதிரி இருக்கும்.
இதை எப்படி இருக்கும்? வேற மாதிரி இருக்கும்.
திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லுவேன்.
சரி பார்ப்போம். நான் நிறைய ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்ட போல.
ஃபைனலாக வந்து பிரெட் ஆம்லெட் நீ என்னென்னமோ கிண்டல் பண்ண, சூப்பராக வந்துச்சு பாரு. இப்போ நான் உனக்கு கட் பண்ணி கொடுக்குறேன்.
ஐயோ,
ரெஸ்டாரண்ட்ல எப்படி கட் பண்ணி தராங்க அப்படி கட் பண்ணி தரேன். நீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லு.
ரெஸ்டாரண்ட்டில் எல்லாரும் குறுக்கில் தான் கட் பண்ணுவாங்க. அது என்ன?
அதுதான் அந்த மாதிரி நான் கட் பண்ணி தரேன். நீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் சொல்றேன். ஓகே, நான் சொன்ன மாதிரி கட் பண்ணிட்டேன் அழகா. இப்போ அப்படியே ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடலாம்.
ம்
ஓகே, எப்படி இருக்கு?
நல்லா தான் வச்சுக்கிற. சாப்பிட்டு பார்ப்போம்.
நீ சாப்பிட்டு டேஸ்ட் சொல்றேன். பாரதி சாப்பிட்டு பார்த்து சொல்றியா?
வேற போட்டுறா, எப்படி இருக்கு?
சரி, சாப்பிட்டு சொல்லு. இந்த பக்கம் அம்மா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படிமா இருக்குது? பாரதி சொல்றதுக்கு முன்னாடி சொல்லு. வேகமா வேகமா சொல்லு, கேட்கல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எங்க அம்மா நல்லா இருக்குன்ட்டாங்க. பாரதி
இன்னும் நெய் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
உனக்கு பட்டர் போட்டு செஞ்சு கொடுத்துறேன் நான்.
பட்டர் ஒரு ஒரு இதுக்கு தான் இதாக இருக்குது. எல்லா இடத்துலையும் பட்டர் இதாகல. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஸ்ப்ரெட் ஆகல. நல்லா இருக்கா? நெய் நம்மக்கிட்ட இல்லை, நான் தான் சொன்னேன்ல. நெய் வந்து சுற்றி விட்டுருந்தா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த மாதிரி வந்து பிரெட் ஆம்லேட் செஞ்சுருக்கீங்களா? எப்படி செய்வீங்க அப்படி சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம நம்மளோட சேனலை
நம்ம சேனலை மட்டும் நம்ம தான்.
ஆமாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். அம்மா நீ பாய் சொல்லு. பாய். எங்கள் அம்மா பிஸியாக இருக்காங்க.